கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னைக்கு 26-09-2025 ராத்திரி சரியாக 9:30 மணி. அன்பானவர்களே பாருங்க, மழை பெய்ய ஆரம்பிச்சிட்டு காற்று அடிக்குது. காற்று பயங்கரமாக அடிக்குது. ஓடுக்கு மேலே ஒரு கயிறை போட்டு கட்டி வச்சுருக்கேன். ஆனாலும் காற்று பயங்கரமாக அடித்தா அந்த கயிறுலாம் ஏமாத்திரம். அன்பானவர்களே, மேலே கேப் இருக்கிறதுனால காற்றோட மழை பெய்கிறதுனால மழை தூத்துறதுனால உள்ள பூரா நனையுது. கட்டிலெல்லாம் என் மேலெல்லாம் தண்ணி விழுது. என் மேலெல்லாம் தண்ணி விழுது. நான் ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கேன், ஆண்டவரே காற்று இல்லாமல் மழை பெய்ய செய்யுங்கப்பா, காற்று இல்லாமல் மழை பெய்ய செய்யுங்க ஆண்டவரே அப்படின்ட்டு. அன்பான தெய்வ பிள்ளைகளை ஜெபம் பண்ணிக்கோங்க. தூக்கி போட்டுட்டுன்னா ஓடு உடஞ்சிட்டுன்னா எனக்கு வேறு வழியே கிடையாது. ஆண்டவரே மழை பெய்யட்டும், ஆனால் காற்று இல்லாமல் பெய்யட்டுமே, காற்று அடிக்காமல் பெய்யட்டுமா ஆண்டவரே, இரக்கம் செய்யுங்கப்பா, எனக்காக இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. அன்பானவர்களே, ஏற்கனவே சோலாரில் பேட்டரியும் போயிட்டுது. லைட் எப்போவுமே இப்படி டிம்மாக தான் எரியுது. நம்ம பவரில் கொண்டு சார்ஜ் போட கொண்டு போனால் ஏசி பவரில் சார்ஜ் போட கொண்டு போனால் பேட்ரி ஃபுல் அப்படின்னு காட்டுது. பேட்ரி போயிடுச்சு, அதுக்கு பேட்ரி மாற்றணும். அன்பான தெய்வ பிள்ளைகளே, என்ன செய்ய, காற்று இல்லாமல் மழை பெய்ய ஆண்டவர் கிருபை செய்யட்டும். அப்பா எனக்காக இரக்கம் செய்யுங்கப்பா, எனக்காக இரக்கம் செய்யுங்க. நான் அந்த ஓடை தூக்கி போடலைன்னா நான் உள்ளே இருக்கவே முடியாது. இப்பவும் உள்ளெல்லாம் தண்ணி உள்ள தான் செய்யுது. நான் இப்போ நின்றுட்டுருக்கேன், தண்ணி விழுந்துட்டு தான் இருக்கு. காற்று இல்லாமல் இருந்தனா தான் நான் உள்ளே இருக்க முடியும். அன்பானவர்களே, தூக்கம் வராது, தூங்க முடியாது நான். ஏசப்பா இரக்கம் செய்யுங்க ஆண்டவரே. கிறிஸ்துவுக்குள் அன்பான தெய்வ பிள்ளைகளே, கட்டில் போட்டு படுத்திருந்த இடத்துல பைக்கை வச்சுட்டேன், சரிங்களா? ஏன்னா இந்த பக்கம் இந்த மழை தண்ணி ரொம்ப அடிக்குது, என் மேலே ரொம்ப விழுது. இங்கே பாருங்கள், தரையிலெல்லாம் பாருங்கள், மழை தண்ணி ஃபுல்லாக கட்டிலில் என் மேலே விழுது. போர்வெல்லாம் நனைஞ்சு போயிடும், எல்லாமே நனைஞ்சு போயிடும். இங்கேயும் எல்லாம் நனைஞ்சிக்கிட்டு தான் கிடக்கும். பாருங்கள், எல்லாம் நனைஞ்சிட்டு தான் இருக்கும். அதனால் பைக் வச்சுருந்த இடத்துல கட்டில் போட்டுட்டேன். சரிங்களா? ஏன்னா இந்த பக்கம் அந்த சைடும் கொஞ்சம் செங்கல் கட்டின சுவர் இருக்குது, இந்த பக்கமும் இருக்குது. அதனால் பைக் வச்சுருந்த இடத்துல படுக்கிறதுக்கு கட்டில் போட்டுட்டேன். நான் கட்டில் போட்டு படுத்திருந்த இடத்துல பைக்கை வச்சுட்டேன். அன்பானவர்களே, கர்த்தர் தான் பாதுகாக்கணும் என்ன. அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஜெபம் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.